மக நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொருத்தமான தொழில்கள் எவை என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களை பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருத்தமான தொழில்கள் எவை என்று பார்ப்போம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எவ்வளவு கஷ்டமான பணியை எடுத்துக்கொண்டாலும் அதை பாடுபட்டு செய்து முடிப்பார்கள். மேலும் அந்த பணி மூலம் பெரும் பணம் சம்பாதிப்பார்கள். பொதுவாக இவர்களுக்கு பணம் சம்பாதிக்கும் ஆசை சற்று அதிகமாக இருக்கும். பணத்திற்காக எடுத்த பணியை கஷ்டப்பட்டு முடிப்பார்கள். பிறரிடம் கை கட்டி அடிமையாக வேலை செய்ய விரும்ப மாட்டார்கள். எந்த பணியிலும் தானே முதன்மையாக இருக்க வேண்டும் என நினைப்பார்கள். மருந்து, மாந்திரிகம், ஜோதிடம், சரித்திரம், தர்க்கசாஸ்திரம், புராண இதிகாசம் ஆகியவற்றில் அதீத ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பார்கள். சிலர் பழம்பெரும் கலைகளை ஆராய்ச்சி செய்வார்கள். இவர்களின் வாழ்க்கை செல்வ வளங்களுடன் அமைந்திருந்தாலும் அவ்வப்போது ஆன்மீகத்துக்கும் லௌகிகத்துக்கும் இடையே சிக்கி மன நிம்மதி இல்லாமல் தவிப்பார்கள். ஏனென்றால் தோல்வியை இவர்களால் தாங்க முடியாது. மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே வாதத் திறமை மிக்கவர்கள், சிறந்த பேச்சாளர்கள். எனவே இவர்களில் பலர் வழக்கறிஞராகவும் இருப்பார்கள். இமிடேஷன் ஜுவல்லரி, ஏஜெண்ட் தொழில், பாதுகாப்பு சேவை மற்றும் மருத்துவர் தொழில்கள் இவர்களுக்கு ஏற்ற தொழில் எனலாம். மேலும் பலர் பேராசிரியர், நடிகர், நடிகை, ஆடை வடிவமைப்பு, விளம்பர மாடல் போன்ற துறைகளில் ஈடுபடுவார்கள். வக்கீல், நீதிபதி, ஜோதிட நிபுணர், வீட்டு உள் அலங்காரம், கட்டிட வடிவமைப்பாளர், புராதன கலாச்சாரம் மற்றும் நாகரிகம் தொடர்பான தொழில்களில் ஈடுபடுவார்கள். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பரம்பரை தொழில் நிறுவனங்கள், கட்டுமான நிறுவனம், தங்கும் விடுதிகள், திருமண மண்டபங்கள், வாடகை வருவாய், பிள்ளைகளால் வருமானம், செங்கல் சூளை, மரத்தொழில், மண் மற்றும் மணல் வியாபாரம், கிரானைட் மார்பிள் தொழில், அரசு காண்டிராக், பெரிய பாலங்கள், உயரமான கட்டிடங்கள் கட்டும் தொழில், மது ஆலைகள், தோல் நிறுவனங்கள், தோல் பொருட்கள் தயாரித்தல் போன்ற தொழில்கள் அமையும். மேலும் உணவுத் தொழில் பெருமளவில் கை கொடுக்கும். மக நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் தொழில் சார்ந்தவர்களாகவும் லட்சியவாதிகளாகவும் இருப்பார்கள். இவர்களின் தலைமைத்துவ திறன்கள் மற்றும் வலுவான பணி நெறிமுறைகள் காரணமாக அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் பெரிய உயரங்களை அடையும் திறனை பெற்று இருப்பார்கள். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். நட்சத்திரத்தின் பாதம், லக்கினம், மற்ற கிரகங்களின் அமைப்புகள் பொறுத்து பலன்கள் மாறுபட வாய்ப்பு உண்டு என்பதை புரிந்து.